தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். போறவ வரவெல்லாம் ஒரு கருத்து சொல்றான்ப்பா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கேன். நம்ம என்ன அவனை புடிச்சு நோண்டணுமா, நம்ம என்ன புடிச்சு அவனை அடிச்சோமா, இல்ல அவன் சாப்பிட்ற சாப்பாட்டுல தான் மண் அள்ளி போட்டோமா, ஏன் தான் அப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். எப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டாக்கா இந்த ஒரு படத்துல வடிவேல் கிட்ட மல்லு கட்டுவாங்களே அந்த மாதிரி நல்லா என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி பேசுறானுங்க. அட போங்கடா ஒதுங்கி போனாக்கா அவனை தான் திமிரு பிடிச்சவன்பா, அவன்கிட்ட என்ன டப்பு கொட்டி கிடக்குது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு ரூபாய்க்கும் எனக்கு மட்டும் என்ன மரமா காய்க்குது, எனக்கு மட்டும் என்ன கூரையை பிடி பிரிச்சுட்டா கொட்டுது அப்படிலாம் நினைப்பீங்க. ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா அப்படின்னு ஆதங்கத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒருத்தர் கூட என்ன புரிஞ்சுக்கல, நானும் யாரையும் புரிஞ்சுக்கலப்பா, போய் தொலைங்க அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் விருச்சக ராசிக்கு இப்படி தாங்க இருக்கு. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலை இப்போ இப்படிதான் இருக்கு. வந்தாவா வராட்டி போ, பெத்தவங்களா கட்டிக்கிட்டவங்களா, பெத்ததா இல்ல கூட பிறந்தவங்களா, ஃப்ரெண்ட்ஸா, சொந்தமா பந்தமா, யாரா வேணா இருங்க, என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுட்டேன். இனிமேலுக்கு என்கிட்ட என்னுடைய சக்திக்கு மீறி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. கொடுத்து ஏமாந்துட்டேன், பல பேரை நம்பி ஏமாந்துட்டேன், பண விஷயத்துல பல முறை ஏமாந்தாச்சு. தன்னுடைய வாழ்க்கையை ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச நிலைக்கு இப்ப நின்று இருப்பீங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் கரண்ட் சுச்சுவேஷன் இப்படிதான். பண விஷயத்துல மட்டும் விருச்சக ராசி எவ்வளவு கராரா இருந்தாலும் சரி ஏமாந்திருப்பீங்க. ஆனா உங்களை பார்த்தா கஞ்ச பிஸ்னாரி அது இதுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் மத்தவங்க பேசுவாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட ஒர்த்து நீங்க இல்லைங்கிறது உங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும் தான் தெரியும். உங்களை பத்தி நம்ம கணிக்கிறப்போ நம்மளும் இந்த விருச்சக ராசிங்கிற ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் போலன்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய நிலை இருக்குங்க. மன்னிச்சுக்கோங்க, கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும், இனியாவது உங்களுடைய நிலை மாறட்டும், உயர்வு உங்களை வந்து அடையட்டும், மத்தவங்களுடைய வாய் மூடட்டும். இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க.
எதை தான் சொல்றதுனே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு போறவன் வரவன் எல்லாம் தலையில ஒரு கொட்டு கொட்டின மாதிரி பண்ணி வச்சிருக்கான். சோ இப்படிப்பட்ட கஷ்டத்தை மட்டுமே கண்ணில் பார்க்கக்கூடிய, நேரம் தவறாத, கடமை தவறாத, கண்ணியம் தவறாத, மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நாளும் தொந்தரவு தராத விருச்சக ராசிக்கு தலைப்பு என்ன போட்டிருக்கோம்? purattasi maadham அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. மூன்று யோகம் இருக்கு. அந்த மூன்று யோகமும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி தரப்போகுதுன்னு போட்டிருக்கோம். விருச்சகம் ஒண்ணு யோசிக்கும், கையில மட்டும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், என் தலையில ஒரு கொட்டு கொட்டிடுவேன்னு நினைப்பீங்க. நான் இந்த வீடியோ பதிவு சொன்னதுக்கு அப்புறமா சரிதான் பாப்பா நல்லா இரு அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல வீடியோ பதிவை கொடுத்துருக்கேங்க. உங்களுடைய காலகட்டத்துக்கு இப்ப எப்படி வந்து இருக்க போறீங்க? ராஜா பகதூர் மாதிரி இருக்க போறீங்க. கால் மேல கால் போட்டுக்கிட்டு பெண்ணாகவே இருந்தாலும் நீங்க ராஜா தாங்க, பார்த்துக்கலாம் விடுங்க. இப்படிப்பட்ட நிலையில இந்த purattasi maadham அப்படின்னா என்ன? புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய மாற்றம் தான் தமிழ் மாத பிறப்பு. இந்த காலகட்டத்துல மூன்று கிரகங்கள் தான் வந்துட்டு இந்த மூன்று யோகமான அமைப்பை கொடுக்குறாங்க. முதல்ல வந்து பார்த்தோம்னா ராஜயோகம் யார் தராங்கன்னா சுக்கிர பகவான். பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றமாகி இருக்கார். அதனால அங்க யோகத்தை கொடுத்திருக்கார். புதன் பகவான் அவரும் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். அதனால யோகத்தை கொடுத்திருக்கார். கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் அவரும் மீன ராசியில வக்ரமா இருக்கிறதுனால யோகத்தை கொடுத்திருக்கார். இதனால விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. யாரு எனக்கா அப்படின்னா இப்ப விருச்சிகம் யோசிப்பீங்க. சொல்றேங்க, உங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நமக்கு நல்லதுதாங்க நடக்க போகுது. சிம்பிளா சொல்லட்டுமா, அனைத்து முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். சின்னதா ஒரு முயற்சி பண்றீங்களா, அதீத பலன் உங்களை வந்து சேரும். பண வரவு அதிகரிக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், நிம்மதி இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளால பெருமை ஏற்பட போகுது. சகல விதங்களையும் நன்மைகள் நன்மைகள் இது மட்டும் நான் சொல்லிடுறேங்க. விருச்சக ராசிக்காரங்க சொல்றது நல்லாதான் இருக்கு, நிஜமா நடக்குமா அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. சந்தேகத்துல மட்டும் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே இல்லைங்க. கண்டிப்பா எல்லாமே நல்லாதான் நடக்க போகுது. வாங்க தெளிவான விளக்கத்துக்கு போவோம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மற்றவங்களுடைய விமர்சனத்துக்கு எப்பவுமே ஆளாகிறவங்க தான் நீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க, இல்ல நான் என்ன பண்ணாலும் நீ ஏதோ ஒண்ணு சொல்லதான் போற, போ வேலையை பார்த்துட்டு அப்படின்னு இப்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களை காலி பண்ணணும் அப்படின்னு உங்களை எதிர்த்து நின்னவங்க இல்லையா, உங்களுக்கு எதிரியாக வேலை பார்த்தாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் அடங்கி போவாங்க. பண வரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஆணா இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் நட்பு இருக்கும். அந்த நட்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். விருது நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை காண கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். பட் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்க, எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு வந்து சேரும். வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு ஆதரவு தொடர்ந்து கொடுப்பாங்க.
தொழிலை விரிவாக்கம் செய்ய போறீங்க. அந்த விரிவாக்கம் செய்யணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதுசா பதவி வரும், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களுடைய நலனுக்காக நீங்க கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுடைய மதித்து மனதுக்கு இதம் அளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பெண்களுக்கு மனசுல இருந்து வந்த வீண் மனக்குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். உங்களுடைய ஆலோசனைகளை வந்து மத்தவங்க கேட்டு நடப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கணும். பட் அப்படி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். சக மாணவர்களுடைய நட்பு உங்களுக்கு நல்ல விதத்துல தாங்க இருக்கு. இருந்தாலும் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் கொஞ்சம் வந்து விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய காலகட்டம்ங்க. ஏன்னா யாரு ஒருத்தவங்களுக்கு நல்ல காலமாவே இருக்கு அப்படின்னா அவங்க எங்கும் கவனம் எதிலும் கவனம், இதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத தெரியாம தான் இத்தனை காலகட்டம், அதாவது சந்தேகப்படுற புத்தி உங்களுக்கு இல்லாததுனாலதான் இத்தனை காலகட்டம் தோல்வியை சந்திச்சுட்டே வந்தீங்க. இப்ப நான் சந்தேகப்படணுமான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் கிடையாது. உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயத்த, நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்த சந்தேக கண்ணோட பார்க்கணும். நல்லதை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருந்தாக்கா அதுல நல்லது மட்டுமே இருக்குதுன்னு நம்ம யோசிக்க முடியாது. ஒண்ணுமே இல்லை. இப்ப எழுந்திருச்சு நடக்கிறீங்க, நடக்கக்கூடிய பாதையில கல் இருக்கலாம், முள் இருக்கலாம், ரோடு தானே, இதுல போய் என்ன இருக்க போகுது நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அப்ப ஏன் வண்டி வந்து திடீர்னு பஞ்சர் ஆகுது இல்லையா, ஏதோ ஒண்ணு இருக்கும். சோ ஆனா நம்ம கவனமா வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப கவனத்தை எதிர்பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் வாழ்க்கை பயணத்துக்கும் நம்ம கவனமா இருக்கணும். விருச்சிக ராசி கவனமா இருங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலத்துல நிறைய பேர் உங்களை வந்து காலி பண்றதுக்கு சுத்திட்டு இருக்காங்க. கண் திருஷ்டி அப்படின்னாக்கா விருச்சகத்துக்கு ஆயிரம் பூசணிக்காய் எடுத்து சுத்தினாலுமே வந்துட்டு போகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கண் திருஷ்டி கூட இருக்கவங்களே வந்து பாத்தீங்கன்னா மேலும் கீழையும் பாக்குறாங்க. உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு சகல விதங்களையும் என்ன சொல்றது அதிர்ஷ்ட காத்து வீசுது. குபேரன் வந்து உங்க வீட்டுல வந்து குப்பரப்படுத்திருக்காரோ இல்லையோ, மகாலட்சுமி தாயார் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நடு ஹால்ல உட்காந்துட்டு என்ன சொல்றது தங்க காசை வாரி இறைக்கிறாங்களோ, பொருளாதார ரீதியா ரொம்ப அமோகமா இருக்கு இந்த காலகட்டம். இன்னும் சிறப்பா தெரிஞ்சுக்கணும்னா கூடுதல் விவரத்திற்கு நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னும் தெளிவு கிடைக்கும். அந்த வகையில விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி அதுல ஒரு தெளிவு இருக்கும். நான் இந்த வேலை செய்ய போறேன், அதுக்கான ரிசல்ட் எனக்கு இதுதான் அப்படிங்கிறதுல தெளிவா திட்டமிட்டு வாழக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த purattasi maadham அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. குரு பகவான் உங்களுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய நிலை உயருங்க. ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருக்கீங்க, பகல்லையும் கனவு காண்றீங்க, இரவு நேரத்திலையும் கனவு கண்டுட்டு இருக்கீங்க. அந்த நீண்ட நாள் கனவு நனவாக போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. செல்வாக்கு அதிகரிக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. செய்து வரக்கூடிய தொழிலிருந்து வந்த தடைகள் விலக போகுது. வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகளால லாபம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களை தேடி வரன் வரும். நீங்க வந்து வரன் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும். வங்கியில நீங்க கேட்டிருந்த லோன் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். எல்லாமே சகல விதங்கள்லையுமே நன்மைகள். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வாகனம் வாங்குவீங்க. இந்த யோகமான அமைப்பு சுகபோக பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய நிலையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் மறைவதனால உங்க ராசியில விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயல்களும் நிதானம் மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வெற்றி கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. அந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஏழு, முப்பது, அக்டோபர் மூணு, ஒன்பது, பன்னெண்டு. இந்த ஆறு நாட்கள் வந்து அதிர்ஷ்டகரமான நாட்களா இருக்கிறதுனால நீங்க தொடங்கக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா அனுஷ நட்சத்திரக்காரங்களே, நிதானமாக செயல்பட்டு உங்களுக்கு வந்து purattasi maadham அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. சனி பகவானுடைய வக்ர நிலையால அதனுடைய மாற்றத்தினால குரு பகவானுடைய சஞ்சாரத்தினால முக்கியமா அவர் வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் எல்லா விதங்களையும் முன்னேற்றமான காலகட்டமா இருக்குது. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வழியே சங்கடங்களையும் பூர்வீக சொத்துக்களையும் பிரச்சனைகளையும் உண்டாக்கி வந்தாலும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது அதை அப்படியே தடுக்கிறாரு. அதை தடுக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய நிலையை வந்து மேம்படுத்துறார். குரு பகவான் வந்து உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்கிற பிரச்சனைகள் உங்களை வந்து பாதிக்காம பாத்துக்கிறாருங்க. டக்குன்னு உங்களை எஸ்கேப் பண்ணி விடுவாரு. வரவு செலவுல இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கிறார். வியாபாரம் தொழில லாபத்தை நோக்கி முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. எதையோ பறிகொடுத்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய முயற்சிகள் இப்ப வந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா அதுல எல்லாத்துலயுமே வெற்றி அடைய முடியும். நினைச்சதை அடையக்கூடிய காலகட்டம். தைரியமா தொடங்குங்க, சரிங்களா? அதற்கு ஏற்ற காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கும் நேரம் காலம் கணிந்து வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே சொல்றேன், விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சகல விதங்கள்லையும் மண்ணை அள்ளி கையில புடுங்கி அதை பொண்ணா மாற்றக்கூடிய காலகட்டம். ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவான் உங்ககிட்ட மல்லு கட்டிட்டு உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்காருங்க. உங்களுடைய பலத்தை அப்படியே அதிகரிக்கிறார். சொத்து விவகாரத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். புதுசா சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா வேலைக்கு ட்ரை பண்றீங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோடவே.
எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே நல்ல விதத்துல நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். பெரியவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலை உயரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அரசு பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பிலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். விவசாய பணிகளில் ஈடுபடக்கூடிய அன்பர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா எந்த பயிர் செய்ய போறோம், அது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விற்கலாமா இல்லை வந்து பதப்படுத்தி வச்சா பின்னாடி வந்துட்டு லாபம் கூடுமோ அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொண்டாட்டங்கள் நிறைந்து சந்தோஷம் நிலைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் பத்தொன்பது இருபது இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு, அக்டோபர் மூணு எட்டு பன்னெண்டு பதினேழு இந்த ஆறு நாட்கள் அதிர்ஷ்டகரமான நாட்களா சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த நாளில் நீங்க சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் யாவும் விலகி ஓடும், நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து kettai நட்சத்திரக்காரங்க புத்திசாலித்தனத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த purattasi maadham நன்மைகளை அள்ளி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. எப்படிங்க? அள்ளி கிள்ளி கிடையாதுங்க. எண்ணங்கள் எளிதா நிறைவேறும். சூரியனால அரசு வழி முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குறீங்க, அரசு வழிகளை நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலிருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படுங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாக கொடுப்பாங்க. அவங்களால உங்களுக்கு வியாபாரம் பெருகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மேம்படுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் கிடைக்கும். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துல ஒற்றுமை நீடித்து நிலைக்குங்க. பொன் பொருள் சேரும், சேமிப்பு சேரும். குரு பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது, அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்க நிலையை உயர்த்தி வைக்கிறாருங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவா சொல்றது இல்லைங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பொற்காலம்ங்க உங்களுக்கு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறையிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் நிதானம் அவசியம்ங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் யோகமான காலம் அப்படிங்கிறதுனால ஆசிரியர்கள் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. சுயமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, பணியாட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய உதவிகரமா இருப்பாங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் தேடி வரும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அமையும். தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே கட கடன நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் இருபது இருபத்தி ஒன்னு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். குறிப்பா இந்த நாட்கள்ல வெளியூர் பயணங்களை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி ஏழு, அக்டோபர் ஐந்து ஒன்பது பத்து இந்த அதிர்ஷ்டகரமான நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. பரிகாரம் அப்படின்னா நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கைகள் நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல விருச்சிக ராசிக்காரங்களே உங்களுடைய யோகமான அமைப்பை நான் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு சொன்னாலுமே ரொம்ப இருக்குங்க. சகல விதங்களையுமே நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலகட்டம் தான் சொல்லிட்டேன். ஒரு கைப்பிடி மண்ணை நீங்க கையில தூக்கி அள்ளி பிடிச்சாலும் சரி அது பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். அதாவது காக்கா உட்கார பணமளம் விழுந்த கணக்கா வேற யாராவது செய்யக்கூட உங்களுடைய பெயரும் புகழும் அதுக்கு கொடி கட்டி பறக்குங்க. வரக்கூடிய வாய்ப்பு கரெக்டாக பயன்படுத்துங்க. ஆனாலும் விருச்சிக ராசிக்காரங்களே கொஞ்சம் உங்களை யாராவது புகழ்ந்து பேசிட்டாங்க அப்படியே அடிமை ஆயிடுவீங்க. இந்த மாதிரியான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த சின்ன பிள்ளைங்களோட பசங்க படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜீவா கையை முறுக்குறான் பாரு, கீழே விழுந்த காசை எடுக்க மாட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை உசுப்பேத்தி நிறைய விஷயங்களை உங்களை சுத்தி இருக்கவங்க ஆதாயம் தேடுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்காதீங்க. உங்களுடைய வாய்ப்புகளை, உங்களுடைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை நீங்க மட்டும் பயன்படுத்துங்க. வாழ்க்கையில முன்னேறுங்க. இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே விருச்சிக ராசிக்கு விருப்பமான நாட்களா அமையணும்னு சொல்லி சிறப்பான நாட்களாகவும் சந்தோஷத்தை நிலைத்து வைக்கக்கூடிய நாட்களாகவும் அமையட்டும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனசார வேண்டுதலை வைக்கலாங்க. இன்னைக்கும் என்னைக்கும் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்கு விருப்பமான வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.